எலியாவை சோர்ந்து போக பண்ணின யேசபேலின் ஆவி. இந்த உலகத்திலே மனிதர்களை சோர்ந்து போக பண்ணுவதற்காகவே பிசாசின் வல்லமைகள் கிரியை செய்து கொண்டிருக்கின்றன. ஆவிக்குரிய மனிதர்கள் வீழ்ந்து விட வேண்டும். ஆவிக்குரிய மனிதர்கள் தேவனுக்கு எழும்பி பிரகாசிக்க முடியாதபடி, தேவனுக்காக ஒரு பெரிய வேலையை செய்ய முடியாதபடி தடைகளை கொண்டு வர வேண்டும் என்பது மிகப்பெரிய ஒரு திட்டம் அசுத்தாவிக்கு இருக்கின்றது. என்றைக்கு நீங்களும் நானும் வல்லமையாக பாரத்தோடு ஜெபிக்கிறோமோ அன்றைக்கு குடும்பத்தில் யுத்த களம் ஏற்படும். எதற்காக? நம்முடைய ஜெபத்தை நிறுத்துவதற்காக. நம்முடைய வாழ்க்கையிலே சில பிரச்சனைகளை கொண்டு வந்து நம்மை சோர்ந்து போக பண்ண வேண்டும் என்பதற்காக யாரோ ஒருவர் மூலமாக அந்த பிரச்சனைகள் நிச்சயமாக வந்துவிடும். இது காலக்காலங்கள் நடக்கிற ஒரு விஷயம். ஒரு ஊழியக்காரன் ஊழியத்திலே வல்லமையாக பிரகாசிக்க வேண்டும் என்று வல்லமையாக பிரசங்கம் செய்து கொண்டிருக்கும் பொழுது அவனுடைய வாழ்விலும் கூட சில பிரச்சனை கொண்டு வந்துடுவான். ஏன்னால் அவன் ஆண்டவருக்கென்று பிரகாசிக்கக்கூடாது, ஆண்டவருக்காக வாழ்ந்து விடக்கூடாது, ஆத்துமாவை பண்ணிவிடக்கூடாது என்பது அவனுடைய பெரிய தரிசனம், சாசு தரிசனம். இந்த சூழ்நிலைகளில் இந்த எலியாவை சோர்ந்து போக பண்ணின யேசபேலின் ஆவி. எலியா பயந்து போனான். வேற என்ன செய்தான் எலியா? சோர்ந்து போனான், களைத்து போனான். எலியா சாவை விரும்பினான், செத்துருன்னு நினைச்சான். பயந்து போகும்போது ஊழியத்தை விட்டுட்டான். எவ்வளோ பெரிய வல்லமையான ஊழியத்தை செய்த அந்த எலியா அந்த ஊழியத்தையே நிறுத்திட்டான். சோர்ந்து போயிட்டான். இனி என்ன வாழ்க்கை? எப்படி அந்த சோர்வு அவனுக்கு வந்தது? ஒரு யேசபேலின் ஆவி. யேசபேல். உலகத்திலே நீங்களும் நானும் கவனிக்க வேண்டிய பெரிய விஷயம், இந்த யேசபேலின் ஆவி உள்ளவர்களோடு நம்முடைய உறவுகள் அதிகமாக இருக்கக்கூடாது. இருக்கும் பொழுது நம்மை ஒரு சோர்ந்து போக பண்ணுவார்கள். நம்முடைய விசுவாசம் தடுமாறி போய்விடும். ஆண்டவர் விட்டு நாம் சோர்ந்து போக வேண்டிய சூழ்நிலை உருவாகும். நம்மை குறித்து தேவன் வைத்திருக்கிற பெரிய தரிசனம், பெரிய திட்டம், பெரிய நோக்கம் எல்லாமே அது தோத்து போயிடும். ஆகையினால நல்ல ஆவிக்குரிய தலைவர்களோடு கூட, ஜெபிக்கிற மக்களோடு கூட, வேதத்தை அதிகமாக கற்று தேர்ந்த மக்களோடு நம்முடைய ஐக்கியத்தை வைத்திருக்க வேண்டும். அறகுறையாக ஆவியினுடைய முன்னேற்றமான பாதையில் செல்லாமல் பின்மாற்றமான வழிகளில் போய்கொண்டிருக்கிற மக்களோடு கூட அதிக உறவு வைக்கக்கூடாது, அது தொடர்பு வைக்கக்கூடாது. அவர்கள் நம்முடைய குடும்பத்தை அழித்து போட்டுவிடும், நம்முடைய வாழ்க்கையை அழித்து போட்டுவிடும். ரெண்டு தலைப்பிலே நான் உங்கள் மத்தியிலே பேச விரும்புகின்றேன். இந்த யேசபேல் யார்? ஆகாப் அரசனுடைய மனைவி யேசபேல். இவளது தேசத்தின் ராணி யேசபேல். ஆனால் வெளிப்படுத்தின விசேஷம் 2ஆம் அதிகாரத்திலே இந்த யேசபேலை குறித்து பரிசுத்த ஆவியானவர் எழுதி வைத்திருக்கின்றது ரொம்பவும் ஆச்சரியமாக இருக்கின்றது. வெளிப்படுத்தின விசேஷம் 2வது அதிகாரம் 20வது வசனத்திலே நான் வாசிக்கிறேன். 17லிருந்து வாசிக்கிறேன். ஆவியானவர் சபைக்கு சொல்லுகிறதை காது உள்ளவன் கேட்க கடவன். எல்லாரும் காது இருக்கா இல்லையா? காது இருக்கா? காது உள்ளவன் கேட்க கடவன். சபைக்கு சொல்றாரு, காது உள்ளவன் கேட்க கடவன், காதுள்ளவன் கேட்க கடவன் இல்லையா? 18ஆம் வசனம், தீயத்திரா சபையின் தூதனுக்கு எழுத வேண்டியது என்னவென்றால், அக்கினி ஜுவாலை போன்ற கண்களும் பிரகாசமான வெண்கலம் போன்ற பாதங்களும் உள்ள தேவகுமாரன் சொல்லுகிறதாவது, உன் கிரியைகளையும் உன் அன்பையும் உன் ஊழியத்தையும் உன் விசுவாசத்தையும் உன் பொறுமையையும் நீ முன்பு செய்த கிரியைகளிலும் பின்பு செய்த கிரியைகள் அதிகமாக இருப்பதையும் அறிந்திருக்கிறேன். என்ன அற்புதம்! தியத்தீரா சபை எவ்வளோ அற்புதமான ஒரு சபை பாருங்க. என்ன அது செஞ்சிருக்கு பாருங்க. அற்புதமாக என்று சொல்றாரு பாருங்க. உன் கிரியைகளையும் உன் அன்பையும் உன் ஊழியத்தையும் உன் விசுவாசத்தையும் உன் பொறுமையையும் நீ முன்பு செய்து வந்த கிரியைகளிலும் பின்பு செய்த கிரியைகள் அதிகமாக இருக்கிறதையும் அறிந்திருக்க. ரொம்ப முன்ன செய்த ஊழியத்தை விட ரொம்ப அதிகமாக செஞ்சிருக்காங்க. முன்ன கொடுத்த காணிக்கை விட ரொம்ப அதிகமாக கொடுத்துருக்காங்க. முன்ன செய்த உபவாசத்தை விட அதிகமாக இருக்குது. எல்லாமே ரொம்ப அட்வான்ஸாக போயிட்டு எல்லாம் அவருக்கு தெரியுது. ஆனாலும் உன் பேரில் எனக்கு ஒரு குறை உண்டு என்று என்னவெனில், நல்லா கவனிக்கணும், தன்னை தீர்க்கதரிசி என்று சொல்லுகிற யேசபேல் என்னும் தீர்க்கதரிசியானவள் என்னும் ஸ்திரியானவள் என்னுடைய ஊழியக்காரர்கள் வேசித்தனம் பண்ணவும் விக்கிரங்களுக்கு படைத்தவர்களை புசிக்கவும் அவர்களுக்கு போதித்து அவளை வஞ்சிக்கும்படி நீ அவர்களுக்கு இடம் கொடுத்தாய். கவனிக்கணும், முக்கியமான விஷயத்தை கவனிக்கிறேன். இந்த யேசபேல் யாரு?
பைபிள் சொல்லுது அவர் ஊழியக்காரி என்று சொல்லுகிறது. யேசபேல் ஊழியக்காரியா? யேசபேல் 450 பாகால் 450 தோப்பு விக்கிரகத்தை வணங்குகிற அந்த குறி சொல்லுகிற மக்களுக்கு தன்னுடைய ராஜ சாப்பாட்டை சாப்பிட்டு வளர்த்துக்கிட்டு இருக்கா. தோப்பு விக்கிரகத்தை உண்டு பண்ற அந்த மக்களுக்கு ராஜ சாப்பாடு போடுறா. இதில் ஆழமான கருத்துக்கள் இருக்கின்றது. ரெண்டு வேஷம் போடுகிறவர்கள், ரெண்டு வேஷம். தேவனுக்கு ஒரு வேஷம், இங்கே தோப்பு விற்கிறது ஒரு வேஷம். இதான் அவன் செஞ்சிட்ருக்கான். அதான் எலியா போய் இஸ்ரவேல் தேசத்தில் கேட்டான், எந்த மட்டும் ரெண்டு நினைவாக குந்தி குந்தி நடப்பீர்கள்? கர்த்தர் தெய்வமானால் கர்த்தரை பின்பற்றுங்கள், பாகால் தெய்வமானால் ஒரு வழியில் நில்லுப்பா, ரெண்டு வழிக்கு எதுக்கு போறா அப்படி என்று எலியா கேட்டான். நான் சொல்லுகிற விஷயம் மிக முக்கியமான விஷயத்தை பேசிக் கொண்டிருக்கிறேன். 10 மணி நேரம் தேவ சமூகத்தில் உட்கார்ந்து 1 மணி நேரம் உங்கள் மத்தியில் வந்திருக்கிறேன். கவனமாக கவனிக்க வேண்டும். உங்களுடைய எண்ணங்களை சிதற விட்டு விடாதீர்கள். இந்த யேசபேல் யாரே? இவள் தோப்பு விக்கிரகத்தை வைத்து வழிபடுகிற பூசாரிகளுக்கு தலைவியாக இருக்கின்றாள். இவளை குறித்து பைபிள் சொல்லுகிறதை கவனிகள். ஆகிலும் உன் பேரில் எனக்கு குறை உண்டு. என்னவெனில் தன்னை தீர்க்கதரிசி என்று சொல்லுகிற யேசபேல். யேசபேல் யாரு? ஒரு தீர்க்கதரிசின்னு சொல்லிக்கிட்டு இருக்கா. இவ ரெண்டு பக்கமும் சாஞ்சிக்கிட்டு இருக்கா. அதனால ஊழியக்காரர் எல்லாரும் அவ பக்கம் சாயிறாங்க. தீர்க்கதரிசி கரெக்டாகி இருக்கு, கரெக்டாக சொல்றாங்க. ஒரு நாள் நான் ஒரு கூட்டத்தில் பிரசங்கம் பண்ணி ஜெபிச்சிட்டு இருந்தேன். ஜெபிச்சிட்டு இருக்கும்போது திடீர்னு கண்ணை மூடிட்டு இருக்கும்போது அங்கே வானத்திலிருந்து ஒரு இருள் சற்றுனி விழுது வருது. அப்படியே கண்ணிமைக்கு நேரத்தில் அந்த இருள் வருது. நான் கண்ணை மூடிட்டு இருக்கிறேன். ஒரு அம்மா மேலே அந்த இருள் வந்தது. அந்த அம்மா கையை தட்டி அந்நிய பாஷை பேசி ஒரு கலக்கிட்டாங்க. நான் அந்த இருள் வந்து எனக்கு பயமாயிற்று, என்ன ஒரு இருள் வருது என்று. அப்பொழுது தெளிவாக நான் புரிந்து கொண்டேன், அந்த அம்மாவுக்குள்ளே இருக்கிறது ஒரு ஒளியின் தூதன் ஆவி. அந்த ஒளியின் தூதன் ஆவிதான் இந்த அம்மாவுக்குள்ளே இருந்து இப்படிப்பட்ட ஒரு காரியத்தை செய்கிறது என்று புரிந்து கொண்டேன். பிற்பாடு அது அவங்களுக்காக ரொம்பவும் ஜெபிச்சு ஒரு விடுதலை கிடைத்தது. இப்போ ஊழியக்காரி என்ற பெயரில், தீர்க்கதரிசி என்ற பெயரில் ஊழியக்காரர்கள் இருக்கிறாங்க. இவர்களை இந்த யேசபேல் வஞ்சிக்கின்றாள். இப்போ நீங்கள் 2 நாளைக்கு முன்னால் கோயம்புத்தூரில் போன வாரத்தில் அரசியல் தலைவர் ஒருவர் எல்லா ஊழியக்கார கூப்பிட்டு நல்ல பிரியாணி கொடுத்தார். பிரியாணி சாப்பிட்டாங்க. இந்த செய்தி வந்து கொண்டிருக்கிறது யூடியூப்பில். அதை பேசுவதற்கு சற்று யோசித்து பேச வேண்டியிருக்கிறது.
எல்லாம் பிரியாணி சாப்பிட்டாங்க. சாப்பிட்டுட்டு 1000 1000 ரூபா உங்களுக்கு கிறிஸ்துமஸுக்கு வாங்கிட்டு போங்கடா. எல்லாருக்கும் நல்ல சபரி செட்டு, புதுசாக நல்ல விலை கூட செட்டு, எல்லாம் 600 பேர் சேர்ந்துட்டாங்க. சேர்ந்து எல்லாம் எங்களுக்கு ஓட்டை போடுங்க, ஓட்டை போடுங்க. பாஸ்டர் மாரை பிடிச்சாச்சுன்னா விசுவாசி பிடிச்சிடலாம். இவங்களுக்கு வேறு ஆண்டவர் துணி தர மாட்டார் பாருங்க. துணி வாங்குறதுக்கு ஒரு 1000 ரூபா வாங்குறதுக்கு பிச்சைக்கார மாதிரி போய் நின்றுட்டு இருக்கிறானுங்க. இப்போ அப்படி நிறைய இருக்கு, நிறைய இருக்கிறாங்க. எதையும் செய்வாங்க, எதையும் செய்வாங்க. அதைத்தான் யேசபேல் பயன்படுத்திக் கொள்கின்றாள். பயன்படுத்தி தீர்க்கதரிசி என்று தன்னை சொல்லிக் கொள்கின்றாள். அநேக ஊழியக்காரர்களை வஞ்சிக்கின்றாள். அவள் எப்படி வஞ்சிக்கிறாள்? வேசித்தனம் பண்ணும் விக்கிரகங்கள் படைத்தவைகளை புசிக்கவும் அவள் போதித்து. இப்போ முக்கியமான விஷயம் பேசுகிறேன். இந்த பைபிளில் வேசித்தனம் என்பது எதை குறிக்கிறது என்று சொன்னால், ஒரு கணவனை திருமணம் செய்துவிட்டு அந்த பெண் தவறான பாதைக்கு செல்கிறது வேசித்தனம். உண்மை தெய்வம் தேவாதி தேவன் என்று அறிந்துவிட்டு தவறான பாதைக்கு போகிறது வேசித்தனம். அந்த வேசித்தனம் செய்து அதுக்கு படைக்கப்பட்டவைகளை புசிக்கலாம் என்று இந்த தீர்க்கதரிசி யேசபேல் சொல்லி தன் பக்கமாக ஊழியக்காரர்களை இழுத்து கொண்டாள். பல ஊழியக்காரர்களை கொலை செய்து விட்டாள். தன் யேசபேல் செய்கிற வேலை. என்னுடைய பிரசங்கத்தை கவனமாக கவனிங்கள். இந்த எலியா சோர்ந்து போவதற்கு ஒரு காரணம் யேசபேலின் ஆவி. யேசபேலின் ஆவி. இந்த யேசபேலின் ஆவி எலியாவை பார்த்து சொன்ன ஒரு வார்த்தை தான், ஒரே வார்த்தை. 1 ராஜாக்கள் 19ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்தில், நாளை இந்நேரத்தில் உன் பிராணனுக்கு செய்யாத, நாளை இந்நேரத்தில், ரொம்ப அற்புதமாக அங்கு எழுதப்பட்டிருக்கிறதை கவனிங்கள். நீ 850 தீர்க்கதரிசிக்கு என்ன செய்தாயோ அதே போல நாளையின் நேரத்தில் உன் பிராணனுக்கு நான் செய்யாமல் போனால் தேவர்கள் அதற்கு சரியாகவும் அதற்கு அதிகமாகவும் எனக்கு செய்ய கடவர்கள். ஆமாம், 850 பேரை நீ வெட்டி வீழ்த்தினா இல்லப்பா கீசோன் ஆற்றங்கரையில், அதே மாதிரி நாளைக்கு நான் உனக்கு செய்வேன். அவ்வளோதான். யேசபேலின் ஆவி ஒரு பயம் காட்டிட்டு. இன்னைக்கு ரொம்பவும் ஆழமாக சிந்திக்க வேண்டியது அவசியமாக இருக்கிறது. யாரை பயங்காட்டுகிறது? பயங்காட்டப்பட்ட மனிதன் யார்?
ஏன் இப்படிப்பட்ட ஒரு பெரிய பலசாலி பயந்தான் என்கிறதைத்தான் நான் சொல்ல இருக்கிறேன் என்று. நம்முடைய வாழ்விலும் இந்த யேசபேல் ஆவி உள்ள மக்களோடு கூட அதிக நேரம் நாம் பேசும்போது, பழகும்போது அந்த ஆவி நம்மை பிடித்து நம்மையும் சோர்ந்து போக பண்ணும். நாம் பின்மாறி போய் விடுவோம். நம் மேல் வைத்த தரிசனம் தோத்து போயிடும். நம்மை கொண்டு இந்த தேசத்தை ஏதோ ஒன்று செய்யணும்னு நினைக்கிறாரு, அவைகளெல்லாம் ஒன்றுமில்லாமல் போய்விடும். அதனால்தான் ஆண்டவர் எனக்கு சொன்னார், ராத்திரி நேரத்தில் மக்கள் அநேகர் இந்த ஆவியால் தாக்கப்பட்டிருக்கின்றார்கள். இந்த மக்களை விடுதலை செய்யாமல் ஆத்துமாதாயம் செய்ய முடியாது. இந்த ஆவிகளை விரட்ட வேண்டும் என்று எலியாவை வைத்து என்னோடு கூட பேசினார். 10 மணி நேரம் தேவ சமூகத்தில் உட்கார்ந்து உங்களுக்கு நான் இந்த செய்தியை நான் கொண்டு வந்திருக்கின்றேன். இந்த முதலாவது இந்த எலியா யார்? எப்படிப்பட்ட மனிதனோடு இந்த அம்மா பேசிட்டு இருக்கிறாங்க? எலியா ஒரு சாதாரணமான மனிதனா? கவனிங்க, தூக்கிறாதீங்க, இப்ப பாருங்க தூக்கம் வந்துட்டு. எலியா யார்? அவர் கர்த்தருக்கு முன்பாக நிற்கிறவன். எலியா தேவனுக்கு முன்பாக நிற்கிற ஒரு மனிதனையும் யேசபேலின் ஆவி பின்மாற பண்ணும், யேசபேலின் ஆவி விசுவாசத்தை விட்டு விலக பண்ணும், யேசபேலின் ஆவி சோர்ந்து போக பண்ணும், யேசபேலின் ஆவி மரணத்துக்குள்ளே அவரை நடத்தும். இந்த ஆவி தேவனுக்கு முன்பாக நிற்கிறான் எலியா. ஆகாப் அரசனை பார்த்து எலியா சொல்லுகிறான், என்னுடைய வார்த்தையால் என்று பனியும் மழையும் பெய்யாது என்று இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருக்கு முன் நிற்கிற நான் சொல்லுகிறேன். எலியா யாரு? கர்த்தருக்கு முன் நிற்கிறான். கர்த்தர் இருக்கிறார், கர்த்தருக்கு முன் நின்று கொண்டிருக்கின்றான். கர்த்தருக்கு முன் நிற்கிற மிகப்பெரிய ஒரு தேவ மனிதன் எலியா. மிகப்பெரிய ஒரு தேவ மனிதன் எலியா. இப்பொழுது ஆண்டவர் நீ உன்னை எலியாவுக்கு காண்பி என்று சொன்னதும் ஒபதியா என்கிற ஆகாப் அரசனுடைய மெய்க்காப்பாளனுக்கு தன்னை காட்டப் போகின்றான். அந்த மெய்க்காப்பாளனுக்கு காட்டப் போகும்போது அவன் இப்படி சொல்லுகிறான், என்னை ராஜாவுக்கு நான் அறிமுகம் செய்யட்டும், சொல்லட்டும், நான் தேவனுக்கு முன் நிற்கிறவன் என்று சொல்லுகின்றான். 1 ராஜாக்கள் 18ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்தை வாசிக்கும் போது கூட, இன்றைக்கு என்னை அவனுக்கு காண்பிப்பேன் என்று சேனைகளின் கர்த்தருக்கு முன் நிற்கிற நான் சொல்லுகிறேன். அவர் கர்த்தர் மாத்திரமல்ல, அவருக்கு ஒரு பெரிய சேனை இருக்கிறது.
ஒரு பெரிய சேனை இருக்கிறது, அந்த சேனைகளை கர்த்தருக்கு முன் நான் நிற்கிறேன். என் ஆண்டவர் சாதாரணமான ஆள் அல்ல, ஒரு பெரிய சேனை இருக்கிறது, அந்த சேனையில் கர்த்தருக்கு முன் நான் நிற்கிறேன் அப்படிங்கிறான். ஆண்டவரை குறித்து அவ்வளவு ஆழமான அறிவு அவனுக்கு இருக்கிறது. இந்த அறிவு இருப்பதோடு கூட அவருக்கு முன் நிற்கிறவனாக இருந்தான் எலியா. இப்படிப்பட்ட உயர்ந்த மேன்மையான மகிமையான ஊழியக்காரனை யேசபேலின் ஆவி கீழே தள்ளிவிட்டது. அன்புக்குரியவர்களே, விசுவாசிகளே, நீங்கள் பழகுகிறவர்கள் யார்? நீங்கள் பேசுகிற மக்கள் யார்? எப்படிப்பட்ட விசுவாசத்தின் அடிப்படையில் இருக்கிறார்கள்? உங்களை விட கீழ் இருக்கிற விசுவாச அடிப்படையில் இருக்கிற மக்களிடத்தில் நீங்கள் பழகுகிறதில் கவனமாக இருக்க வேண்டும். உங்களை விட ஒருபடி மேலே இருக்கிற இடத்திலே பழகுங்கள், பேசுங்கள், உறவாடுங்கள். உங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கையிலே வீழ்ச்சி அடைவதற்கு ஆவிக்குரிய அனுபவம் இல்லாதவரிடத்திலே நாம் உறவுகளை குறைத்துக் கொள்ள வேண்டும். நம்முடைய பழக்க வழக்கங்களை குறைத்துக் கொள்ள வேண்டும். பன்றிகளுக்கு முன் உன் முத்துக்களை போடாதே என்று சாலமோன் ஞானி நீதிமொழி எழுதி வைத்தான். நமக்குள் ஒரு முத்து இருக்கின்றது. அந்த முத்துக்களை பன்றிகளுக்கு முன் போட்டு அது பீறி போட்டுவிடும். கவனமாக இருக்க வேண்டும், ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். எலியாவை யேசபேலின் ஆவி கீழே தள்ளிவிட்டது. எப்படிப்பட்ட எலியா? சேனைகளின் கர்த்தருக்கு முன் நிற்கிறவன் என்று தன்னை அறிமுகம் செய்கின்றான். என்னுடைய ஆண்டவராகிய தெய்வம் ஒரு பெரிய சேனை இருக்கிறது. அந்த சேனை ஒரே ஒரு சேனையில் ஒரு மனிதனை வைத்து 1,85,000 பேரை கொன்றார் அவர். ஒரு ஆளை வைத்து பெரிய சேனை அவருக்கு இருக்கிறது. சங்கீதம் 46வது சங்கீதம் 1ஆம் வசனத்தில் சேனைகளின் கர்த்தர் நம்மோடு இருக்கிறார். அவர் சேனை இருக்கிறது. ஆயிரம் ஆயிரம் கோடி கோடி தேவ தூதர்கள் அவருக்கு இருக்கின்றார்கள். பெரிய பராக்கிரமான தேவ தூதர்கள் இருக்கின்றார்கள். என்னை கவனியுங்கள், ஒரு சிந்தனைகளை தடுமாற விட்டு விடாதீர்கள். ஐயா, எனக்கு காலையில் கர்த்தரோடு பேசிக் கொண்டிருக்கின்றார். பெரிய தேவ மனிதன் எலியாவை கீழே தள்ளிவிட்டது. சோர்ந்து போய்விட்டான். சாவை விரும்பிக் கொண்டிருக்கிறான். செத்தால் போதும், ஏன் வாழ்க்கை, இனி ஊழியம் வேண்டாம், எவ்வளவு காலத்திற்கு ஊழியம் செய்வது? சோர்ந்து போய்விட்டான்.
யேசபேலின் ஆவி. இந்த ஆவிகளை நாம் துரத்த வேண்டும். சபை விட்டு துரத்த வேண்டும். விசுவாசி விட்டு துரத்த வேண்டும். துரத்தாத வரைக்கும் விசுவாசி ஆண்டவருக்கு என்று சாட்சியாக நிற்க முடியாது. இந்த ஆவிகள் போகாத வரை தேவனுக்காக உன்னதமான ஊழியத்தை அவன் செய்ய முடியாது. இந்த ஆவிகள் போராடு வரை விழுந்து விழுந்து எழும்பிக் கொண்டிருப்பானே தவிர ஆண்டவருக்காக ஒரு பெரிய வேலையை செய்ய முடியாது. இது மனதில் வைக்க வேண்டும். இந்த எலியா யார்? சேனைகளை கர்த்தருக்கு முன் நிற்கிற எலியா. இரண்டாவது, இந்த எலியா யார்? வானத்தை அடைத்து மழையை பெய்ய பண்ணினவன். வானத்தை திறந்து மழையை, வானத்தை அடைத்து மழையை நிறுத்தினவன். வானத்தை திறந்து மழையை பெய்ய பண்ணின மிகப்பெரிய ஒரு தேவ மனிதன். சாதாரணமான மனிதன் அல்ல. இப்போ அப்படியே தூக்கிட்டு இருக்கிறிய, ஏன்னா அன்னைக்கு தெரியும் எனக்கு, வல்லமையான ஒரு செய்தி வரும்போது நம்ம விசுவாசி அப்படி தூக்கிடுவாங்க, சேர் உடஞ்சி கீழே விழுந்துட போகிறாங்க. கவனமாக இருங்க, கவனிங்க. பின்னால் பார்த்தா தெரியும் உங்களுக்கு யார் யார் தூங்குறாங்கன்னு, பின்னால் பார்க்க வேண்டாம், கவனிங்க. இந்த எலியா ஆகாப்புக்கு முன்ன போய் நிற்கிறான். ஆகாப் அரசனே, நான் சொல்கிறேன் கேளுங்க, என்னுடைய வார்த்தையால என்று பூமியில மழையும் பனியும் நான் தான், என் வார்த்தை சொன்னாதான். 3 வருஷம் 6 மாதம் மழையெல்லாம் போயிட்ட. அவ்வளோ பெரிய உன்னதமான மேன்மையான ஒரு தீர்க்கதரிசி. பா, இவ்வளோ பெரிய மலை இமய மலையை போல உயர்ந்திருக்கிற எலியா. திருப்பி ஆகாப் அரசன் 3 வருஷம் 6 மாதம் மழை இல்லாமல் போயிட்டு பெத்த பிள்ளை அறுத்து சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. தேசத்தில் கொடிய பஞ்சம். ஒபதியாவை பார்த்து ஆகாப் சொல்றான், நமக்கு இருக்கிற இந்த குதிரையாவது காப்பாற்றணுப்பா, இந்த குதிரை இருந்தாலே யுத்தத்துக்கு போக முடியும். ஒபதியாவே, நீ ஒரு பக்கம் போய் எங்கேயாவது புல் இருக்கா பாரு, நான் ஒரு பக்கம் அலைஞ்சு பார்க்கிறேங்கிறா. ஒரு தேசத்தில் ராஜா தனக்கு இருக்கிற யுத்த தளவாடங்களாய் குதிரைக்கு புல்லை தேடி தெருவழியாக அலைய வைக்கிறது தான் வானத்தை பூமி உண்டாக்குற கர்த்தருடைய வேலை. இந்த தேசத்தின் ஆசீர்வாதம், தேசத்தின் உயர்வு, ஒரு குடும்பத்தின் ஆசீர்வாதம், குடும்பத்தின் உயர்வு ஆண்டவர் கையில் இருக்கிறது, மனிதனுடைய கையில் அல்ல, அவர் கையில் இருக்கிறது. அவர் நினைத்தால் அற்புதம், அவர் நனையாமல் போனார். ஆசீர்வாதம், எல்லா நன்மைக்கும் எல்லா ஆசீர்வாதங்களுக்கும் அவர்தான் தலைவர், அவர்தான் அதிகாரி. இதை ஒரு ஆவிக்குரிய மனிதன் சரியாக புரிந்து கொள்ள வேண்டும், கவனமாக புரிந்து கொள்ள வேண்டும். கவனியுங்கள் வசனத்தை. எலியா சொல்றான், ஆகாப் ராஜாவே, நான் சொன்னாதான் மழை பெய்யும், இல்லைன்னா மழை கிடையாது அப்படி என்று சவால் விட்டு சிங்கத்தை போல கக்கரித்து பேசிய எலியா மீண்டும் வானத்தை அடைச்சிட்டான். மழையே இல்லை, பெத்த பிள்ளையை அறுத்து சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. இந்த தேசத்தின் ஆசீர்வாதம் ஜெபிக்கிற ஊழியன் கையில் இருக்கிறது தவிர வேறு எங்கும் இல்லை, எங்கும் இல்லை. அடுத்தது 3 வருஷம் 6 மாதம் கழித்து மீண்டும் மழை வர வேண்டும் என்றால் வானத்தை அடைத்தவன் போய் தான் திறக்க முடியும். கையில் யாரும் திறக்க முடியாது. இப்போ ஒரு பெரிய சவால் நடந்து போச்சு, அதில் சொல்லிக்கிட்டு இருக்க. எலியா சொல்ற ஆகாப்பை பார்த்து, இதோ பெருமழையின் இரைச்சல் கேட்கின்றது. ஒரு ஆண்டவரோடு இருக்கிற ஒரு மனிதனுக்கு பெருமழையின் இரைச்சல் கேட்கும், பெருமழையின் சத்தம் கேட்கும். தேவனோடு நெருங்கி வாழ்கிறவனுக்கு இந்த தேசத்தை குறித்த தரிசனமும் வெளிப்பாடும் கிடைக்கும். மற்றவருக்கு தன்னை பற்றிய வெளிப்பாடு கிடைக்காது. ஆகையினாலே ரதத்தை பூட்டிக் கொண்டு போவோம், நீ சாப்பிடுங்கிறான். அவன் மழை வர வரைக்கும் போறதுக்கு மனசே கிடையாது ஆகாப் அரசனுக்கு. ஏன்னா அவ்வளோ பஞ்சமாகி போச்சு, இருக்கிற குதிரையும் சாக போகுது, இனி யுத்தம் வந்தாச்சும் ஜெயிக்க முடியாது, தோத்து போயிட வேண்டியதான். கர்மேல் பர்வதத்தில் எலியா போய் நின்று ஜெபிச்சுட்டே இருக்கிறான். அந்த விஷயம் தெரியும். அப்பொழுது ஒரு உள்ளங்கை அளவு ஒரு மேகம் வருகிறது என்று அவன் வேலைக்காரனாகிய கேயாசு சொல்லுகின்றான். எலியா சொல்லுகிறான், ரதத்தை பூட்டிட்டு வேகமாக போயிரியா, மழை தடுத்துடக்கூடாது என்கின்றான். 1 ராஜாக்கள் 18ஆம் அதிகாரம் 41 முதல் 45 வரைக்கும் வாசிக்கின்றோம். எழுதுகிற மக்களுக்காக விளக்கி சொல்ல வேண்டியிருக்கிறது. ஒரு பெரிய மழை இறங்கிவிட்டது. இன்றைக்கு நான் சொல்லுகிற சத்தியத்தை கவனியுங்கள். இவ்வளவு பெரிய தேவ மனிதன் வானத்தை அடைக்கவும் வானத்தை திறக்கவும் தன்னுடைய ஜெபத்தில் அதிகாரம் பெற்ற மாபெரும் உன்னதமான ஈடு இணையில்லாத ஒரு தேவ மனுஷன். அந்த மனுஷன் செய்த ஊழியத்தை நிறுத்துவதற்கு, அந்த மனிதன் விசுவாசத்தை தடை செய்வதற்கு, அந்த மனுஷன் சோர்ந்து போக பண்ணுவதற்கு, அந்த மனுஷனை சாகடிப்பதற்கு இந்த யேசபேல் ஆவி கிரியை செய்கின்றது. யேசபேலின் ஆவி. அன்புக்குரியவர்களே, நான் மீண்டும் சொல்லுகிறேன், தேவனோடு நெருங்கி பழகுகிற நீங்கள் உங்கள் பழக்க வழக்கங்கள் உங்களை விட உயர்ந்த நிலைக்கு இருக்கிற ஆவிக்குரிய மனிதனோடு இருக்க வேண்டும். ஆவிக்குரிய கீழான மனிதரோடு பழகும் பொழுது நீங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கையிலே வளர முடியாது. நீங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கையிலே வீழ்ந்து போய்விடுவீர்கள். ஆவிக்குரிய வாழ்க்கையிலே இழந்து விட்டு நம்முடைய வாழ்க்கை தோற்று போயிடும். மிகப்பெரிய ஒரு கவனத்தை நாம் மனதில் வைக்க வேண்டும். மூன்றாவது, இந்த எலியா யார்? இந்த எலியா யார்? கர்த்தருடைய வார்த்தையை விசுவாசித்து கேரித்தாத்தண்டைக்கு சென்று அதிசயத்தை கண்ட எலியா. கர்த்தருடைய வார்த்தை எலியாவுக்கு உண்டாகிறது. எலியாவே, கேரித்தாத்துக்கு போ, போஷிக்கும்படிக்கு காகங்கள் கட்டளையிடுவேன். அப்படியே விசுவாசித்தான், அப்படியே நம்பினான், அப்படியே நம்பி, நல்லா கவனிங்க, அங்கு இங்கு வேடிக்கை பார்க்காதே. அப்படியே நம்பி எலியா கேரித்தாத்துக்கு போறான். என்ன ஆண்டவர் சொன்னதுதான் அது நடக்கும். ஆண்டவரே, தேசமெல்லாம் மழை இல்லாம பஞ்சம் வருத, நீர் எங்க அப்பம் தருவீர், எங்க இறைச்சி தர போறீர் என்று அவிசுவாசம் கொள்ளவில்லை. தேவன் பேரில் அசைக்க முடியாத ஒரு விசுவாசத்தை எலியா வைத்திருந்தான். நேர புறப்பட்டு கேரித்தாத்துக்கு போனான். விடியற் காலத்திலே எலியாவை போஷிப்பதற்கு தமிழில் காகங்கள் என்றிருக்கின்றது, மூல பாஷையிலே அண்டங்காக்கா என்றிருக்கிறது, இன்னொரு மூல பாஷையிலே திருட்டுக்காக்கா என்று எழுதப்பட்டிருக்கின்றது. இப்போ அவனை எலியாவை போஷிப்பதற்கு காகங்களுக்கு பன்மை கட்டளையிட்டார். எத்தனை காகம்? அன்னைக்கெல்லாம் ஒரு மனிதன் ஒரு மாடை சாப்பிடுவான். ஒரு மாடை ஒரு தெனுக்கு சாப்பிட்றதுக்கு ஒரு மூட்டை சப்பாத்தி வேணும். அப்போ எத்தனை காக்கா கொண்டு வந்திருக்கு இவனுக்கு? யோசித்து பாருங்க. வரிசை காகம் வருது கேரிதாத்தை தேடி. எலியா அப்படியே கையை நீட்டுறா, எல்லாம் வாங்கி வாங்கி வைக்கிறான் அப்பத்தை. திரும்பி இறைச்சி கொண்டு வந்து வாங்கி வைக்கிறான். ஐயாவுக்கு கொளுத்த சாப்பாடு.
விசுவாசித்தான். கர்த்தருடைய வார்த்தை விசுவாசித்தான். அற்புதங்களை கண்ணால் கண்டவன் எலியா. இவ்வளவு பெரிய மனிதனா, காகங்களாலே போஷிக்கப்பட்டு, காகங்களினாலே இறைச்சி கொண்டு வந்து கொடுத்து, தன் உயர்ந்த வாழ்க்கையில உயர்ந்த அந்தஸ்துக்கு, ஒரு மேன்மையான அந்தஸ்துக்கு, ஒரு உயர்வான அந்தஸ்துக்கு, ஒரு உன்னதமான மேன்மையான ஊழியத்தை செய்த எலியா. ஒரு பெண்ணின் வார்த்தை, நாளையின் நேரத்தில் 850 தீர்க்கதரிசிக்கு நீ செய்தது போல நான் உனக்கு செய்வேன். விசுவாசம் போயிற்று. ஆண்டவராலே அவன் பெற்ற அந்த அதிசயத்தை மறந்துட்டான். தேவனுக்கு முன் நிற்கிறதை மறந்துட்டான். எல்லாத்தையும் மறந்துட்டான். எல்லாத்தையும் மறந்து போதும் கர்த்தாவே சாகட்டும் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு அவன் வாழ்க்கையிலே மிகப்பெரிய இமயமலையிலிருந்து கீழே பொத்தென்று விழுந்து கிடக்கின்றான். அன்புக்குரியவர்களே, ஒரு யேசபேலின் ஆவி ஒரு மனிதனை தாக்கும் என்றால் அவனுடைய ஊழியம் போயிரும், அவனுடைய விசுவாசம் போயிரும். அவன் பின்மாறி போய் நரகத்துக்கு போக வேண்டிய சூழ்நிலைகள் கூட உருவாவதற்கு வாய்ப்புகள் இருக்கின்றன. நம்முடைய தேவன் பெரிய தேவன்.